எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நாளைய தினம் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்தில் இந்த தைப்பூசமும் தைப்பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய குருவார குபேர நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வியாழக்கிழமை நாளின் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட டம்ளர் நீர் வைத்து வழிபாடு மேற்கொள்ளணும், இந்த டம்ளர் நீர் வைக்கும் பொழுது எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அற்புதமான இந்த தைப்பூசம் மற்றும் தைப்பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றி எடுத்துரைக்கக்கூடிய ஒரு விளக்கமான பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மாலை விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கணும், இதனால் எப்படி நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது முழுவதுமே தீரும், அது மட்டும் இல்லாமல் பணத்தோடு எந்த ஒரு பொருள் சேரும் பொழுது நம்ம வீட்டில் வீண் விரயங்கள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறதுக்குண்டான தனித்தனி விளக்க பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். இப்படி இந்த பதிவுகள் இது வரைக்கும் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நம்ம வீட்டில் நம்மளையும் அறியாமல் சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தை வேற இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு விசேஷ நீர் வழிபாடு கை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துப்போம். இதுக்கு நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாதுங்க. நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் உங்ககிட்ட பழசாக இருக்குது, அதாவது நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் புதிதாக வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பொதுவாகவே பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த பஞ்சபூதங்கள் வெளிப்படுத்தக்கூடிய சக்தி அபாரமாக இருக்கும். அப்படி அந்த மாதிரி தான் நீர் வைத்து நம்ம செய்யக்கூடிய பௌர்ணமி பரிகாரம் கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால கடுகளவும் சந்தேகம் இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பிக்கையோடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு கண்ணாடி டம்ளர் இல்லை வெள்ளி டம்ளர் இல்லை கண்ணாடி கிண்ணம், வெள்ளி கிண்ணம், மண் கிண்ணம், மண் டம்ளர் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தி பரிகாரம் செய்யுங்க. சுத்தமான நீர் நிரப்புனதுக்கப்புறமா இந்த டம்ளர் எடுத்துக்கிட்டு சுத்தமான நீர் நிரப்புனதுக்கப்புறமா அதில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கணும். முதல் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் குங்குமமும் சேர்த்துட்டு இதில் முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மருதாணி இலை. மருதாணி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சீதாதேவி தாயாருடைய அருளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மரம் இல்லைங்களா? அப்படி அந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது சாதாரணமாகவே நம்ம வியாழக்கிழமை நாட்களில் குபேரருடைய அருளை பெறுவதற்காக மருதாணி இலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். நமக்கு இது வியாழக்கிழமையோடு வரக்கூடிய தை பௌர்ணமி அப்படிங்கிறதால கண்டிப்பாக மருதாணி இலை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறு இருக்கப்படும். பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்களுக்கும் ஒரு விடிவு காலம் வரும். கொஞ்சமாக மருதாணி இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் நம்ம ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது கூட ஒரே ஒரு ஏலக்காயும் ஒரு துண்டு பட்டை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இது எல்லாமே நமக்கு பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பொருட்கள். அது மட்டும் இல்லாமல் கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தை வேறு இருக்கக்கூடிய பொருட்களும் கூட.
இந்த பொருட்கள் ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விதமான தனிப்பட்ட சக்திகள் இருக்குது. அப்படி அந்த பொருட்கள் பஞ்சபூதங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய நீரோடு சேர்ந்து நாளைய தினம் நம்ம பௌர்ணமிக்காக வீடுகளில் வைத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லா விதமான கெட்ட சக்திகளும் வேறறுக்கப்படும். இது கூடவே ஒன்று ரெண்டு அருகம்புல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அருகம்புல்லையும் சேர்த்துக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட விசேஷ நீரை நீங்கள் தயார்படுத்தும் பொழுதே அதனுடைய வாசம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படி அந்த வாசமுள்ள நீரை நம்ம வீட்டில் வைத்து மாலை விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் போற்றி அவர்களுக்குண்டான நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி வரவழைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் வரக்கூடிய தெய்வங்கள் என்றென்றைக்குமே குடியேறுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்திகளையும் துரத்தி அடிப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த விசேஷ நீரை நீங்கள் தயார்படுத்தி மாலை விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் பூஜை அறையில் வைத்து வணங்குங்க. மாலை விளக்கேற்றி வழிபாடு எல்லாமே செய்துட்டு நீங்கள் பௌர்ணமி பூஜைக்காக நீங்கள் திருவிளக்கு பூஜை செய்தாலும் சரி, இல்லை சத்யநாராயண பூஜை மேற்கொண்டாலும் சரி, இல்லை சாதாரணமாக விளக்கேற்றி வழிபட்டாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய பூஜை முறைகள் அனைத்தையுமே கடைபிடித்து முடித்ததுக்கு அப்புறமா இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி இந்த விசேஷ நீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீரை வீட்டில் அனைத்து இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். தெளிப்பது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சாதாரணமாக தெளிப்பதை காட்டிலும் மாவிலை இருக்குது அப்படிங்கும் பொழுது மாவிலை கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறது இன்னுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். கிடைக்கல அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் கைகளில் கொஞ்சமாக தண்ணீரை எடுத்து தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தெளிக்கக்கூடிய முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போகணும். நிறைய பேர் வீட்டு வாசலில் தொடங்கி வீட்டுக்குள்ளே தெளிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்படி நம்ம செய்யக்கூடாதுங்க. எப்பயுமே நம்ம வீட்டில் நம்மளையும் அறியாமல் சூழ்ந்திருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து தெளித்து கொண்டே வெளிவாசலுக்கு செல்வது அப்படிங்கிறத செய்யணும். எல்லா இடங்கள்லையுமே சமையலறை, வரவேற்பறை, படுக்கை அறை, குளியலறை, கழிவறை இப்படி அனைத்து இடங்கள்லையுமே நீங்கள் நீர் கொண்டு தெளித்து அதுக்கப்புறமா வீட்டினுடைய வாசலுக்கு போயிட்டு வீட்டு வாசல்லையும் அந்த நிலைவாசல் பகுதியிலையும் தெளித்து விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தெளித்தது போக மீதம் நீர் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் அதிர்ஷ்ட செடிகளுக்கு ஊற்றுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்படி இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நீங்கள் வீட்டில் பணப்பெட்டி வைக்கக்கூடிய இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி அந்த பணப்பெட்டி வைக்கக்கூடிய இடத்துலையும் ஆண்கள் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பர்ஸை அன்றாடம் வைத்தெடுக்கக்கூடிய இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் கண்டிப்பாக தெளித்து விடணும். இதை தவிர்த்து தங்கம் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆபரணங்கள் வைக்கக்கூடிய இடத்துலையும் தெளித்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளையும் அறியாமல் சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே வெளியேறும். அதனால கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன முறையில் நீர் தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த விசேஷ நீரை நம்ம தெளித்து விட்டுட்டா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. நாளைய தினம் இந்த விசேஷ நீர் வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை குறைந்தபட்சம் நீங்கள் மூன்று முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் சொல்லி வெளிப்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குலம் காக்கும் குலதெய்வத்தை நம்ம வரவழைக்கக்கூடிய விதத்தில் நம்ம வீட்டில் இந்த குறிப்பிட்ட நாமத்தை சொல்லி உச்சரித்தோம் அப்படின்னு சொன்னாலே என்றென்றைக்குமே குலதெய்வங்கள் நமக்கு காவல் தெய்வங்களாக இருந்து நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கெட்டவைகளையும் விலக்கி நல்லதை மட்டுமே பெற்றுத் தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பொதுவாகவே குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்படி அந்த விதத்தில் நாளைய தினம் இந்த விசேஷ நீர் வழிபாட்டை செய்து இந்த குறிப்பிட்ட குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அபாரமான சக்திகள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய பெயர் தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்துக்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த விசேஷ நீரை வந்து நம்ம வீட்டில் அனைத்து இடங்களையும் தெளிப்பதோடு சேர்த்து வீட்டு உறுப்பினர்கள் அனைவருடைய தலையிலையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் நமக்குள்ளேயும் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே அழியணும், எதிர்மறை சக்திகள் நமக்குள்ளே குடிகொண்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்துமே வெளியேறுவதற்குண்டான அற்புதமான ஆற்றலை பெற்றுத்தரக்கூடிய நாள் தான் நாளைய தினம். அதனால் இந்த தை பௌர்ணமி அப்படிங்கிறது நமக்கு இன்பம் பெருகக்கூடிய விதத்தில் நம்ம வீட்டில் சந்தோஷம் நிறையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்லேயும் சரி நமக்குள்ளேயும் சரி என்றென்றைக்குமே நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் இந்த ஒரு விசேஷ நீர் வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். இந்த விசேஷ நீர் வழிபாடை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாக எந்த ஒரு பரிகாரமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் பெண்கள் இருவருமே கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத நிறைய பதிவுகளில் சொல்வேன். ஆனால் இந்த ஒரு விசேஷ நீர் வழிபாட்டை அந்த வீட்டினுடைய பெண் செய்வது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சக்தி வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படிங்கிற காரணத்தால் அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண் கண்டிப்பாக இந்த ஒரு விசேஷ நீர் வழிபாட்டை மேற்கொண்டு அம்பிகையினுடைய அருளை பெறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டாலே கண்டிப்பாக அம்பிகையினுடைய கடைக்கண் பார்வை நம்ம வீட்லேயும் நம்ம மேலேயும் படும். இதனால நமக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான இந்த தை பௌர்ணமி மற்றும் தைப்பூச திருநாள் வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேரர் மற்றும் குரு பகவானுக்கு உகந்த நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், அதுலேயும் குறிப்பாக எப்படி நம்ம விசேஷ நீர் வழிபாட்டை மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடிங்க. எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.